Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், ரியாத்தில் உள்ள பத்தாவில் இறைச்சி மார்க்கெட்டுங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா மட்டனு, பீஃபு, சிக்கனு, மீன், அனைத்து வகையான மீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்டு, எறா, இந்த மாதிரி வந்து இங்கே கிடைக்குங்க. இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த அதாவது ரியாத்தில் உள்ள சுற்றி வேலை பார்க்குறவங்கெல்லாம் வந்து இந்த பத்தாவுக்கு மார்க்கெட்டுக்கு தான் வந்து எல்லாம் வந்து தேவையானதெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. போன மாதம் நான் வந்து மதுரையில் நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடம் உடைய யாபகம் தான் வந்துச்சு. ஆமாங்க, அதை வந்து உங்கள்கிட்ட சின்னதாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வந்து பதிவு பண்ணேன். ஆமாம், அது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஜாமானும் கிடைக்கக்கூடிய இடம் தான் இந்த பத்தா மெயின் சிட்டி வந்து. அதாவது இங்கே வந்து பத்தாவில் வந்து எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பா.